தன்னை உருவாக்கிய கேப்டனை கண்டு கதறிய தளபதி விஜய் தமிழ் சினிமாவிற்கு இன்று மிக பெரும் பேரிழப்பு என்றே சொல்லலாம். captain vijayakanth உடல்நலம் முடியாமல் நேற்று இறந்தார். பல பிரபலங்கள் நேற்று காலை முதலே அவர்களுடைய இரங்கல்களை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் செந்தூரபாண்டி படம் மூலம் தனக்கு மிக பெரும் வளர்ச்சிக்கு அடித்தளம் போட்ட கேப்டன் vijayakanth இன் பூத உடலை பார்த்து கதறி அழுத விஜய் அவருடைய பூத உடல் மேல் கை வைத்து தலை வணங்கி, செந்தூர பாண்டியில் நீங்கள் கொடுத்த வாய்ப்பு தான் இன்று நான் இந்த அளவிற்கு மிக பிரபலமான தளபதி விஜயாக இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்தும் விதத்திலே தளபதி விஜய் vijayakanth ஐ பார்த்து கதறும் அந்த போட்டோக்கள் நம் மனதை உருக்குகிறது. விஜய் வருவாரா வரமாட்டாரா, vijayakanth மூலமாக வளர்ந்தவர் என்ற அந்த கேள்விக்கு, அந்த எதிர்வினையான அந்த கேள்விகளுக்கு vijayakanth உடலை பார்த்து விஜய் அந்த கேள்விகளுக்கான பதிலை கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது என் அண்ணனை அவருடைய விஜயுடைய முகத்தில் தெரிகிறது vijayakanth இன் மீது வைத்திருந்த அந்த பாசம். இது மாதிரியான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தி வச்சிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வரும். உங்களுக்கு vijayakanthையும் விஜயும் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.